மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதே கூட இன்றைக்கு நாம் நிற்கிற இந்த பன்னீர்செல்வம் பூங்காவிலே சிலைகள், தலைவருடைய சிலைகளை சட்டப்படி அமைப்பதற்கான நடவடிக்கை எடுத்தது மட்டுமல்ல, சிலைகள் அமைக்கும் பொழுது பொதுமக்களுக்கு, குறிப்பாக போட்டித் தேர்வுக்காக படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு பயன்பட வேண்டும் என்ற வகையிலே நூலகங்கள் அமையுங்கள் என்று எங்களுக்கு சொன்னார்கள். இது எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுது. எனவே அப்பொழுது அமைத்த இந்த நூலகம், இந்த நூலகத்திலிருந்து படித்தவர்கள் 12 பேருக்கு மேலே மிக முக்கியமான பதவிக்கு வந்திருக்கிறார் என்பது மகிழ்ச்சியான செய்தி. இது எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் பொதுமக்களுடைய நன்மைக்காக 24 மணி நேரம் யோசிக்கிற தலைவர் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள். அவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிற முடிவுப்படி ஓர் அணியிலே தமிழ்நாடு, இந்த வார்த்தை கட்சிக்காக அல்ல, கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. ஏனென்றால் கட்சியிலே மிகப்பெரிய அளவிலே உறுப்பினர்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு ஓரணியிலே தமிழ்நாடு என்பது நமக்கு இருக்கிற உரிமைகளை பெறுவதற்காக, ஒன்றிய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக, தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக அத்தனை மக்களும் ஒன்றாக இருக்கிறார்கள் என்பதை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் தளபதி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு அறிவிப்பை செய்தார்கள். இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்திலே மட்டும் மொத்த வாக்காளர்களே 60% வாக்காளர்கள் தமிழ்நாடு ஓரணியிலே தமிழ்நாடு என்ற அந்த அமைப்பிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தங்களை அந்த அமைப்பிலே இணைத்துக் கொண்டது மட்டுமல்ல, எங்களை கட்சியிலும் உறுப்பினராக சேருங்கள் என்று விரும்பி கேட்டு கட்சியிலேயும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த முயற்சி மிகப்பெரிய அளவிலே கழக தோழர்கள், நிர்வாகிகள் மக்களிடத்தில் எடுத்து சென்று அதை சொன்ன காரணத்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ 1 கோடிக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இன்றைக்கு இணைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மேலும் இரண்டாவது கட்டமாக அந்த பணியை நாங்கள் துவக்க இருக்கிறோம். எனவே அந்த உறுதிமொழியை தான் இன்றைக்கு அண்ணாவுடைய பிறந்த நாளிலே அண்ணா சிலைக்கு முன்னாலே முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிலை, நம்முடைய பெரியார், தந்தை பெரியாருடைய சிலை, அதே போல அம்பேத்கர் சிலை, மற்ற தலைவருடைய சிலை முன்னாலே இதை நாம் எடுக்கிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்புக்காகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே இன்றைக்கு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி அது அல்லாமல் 17ஆம் தேதி முப்பெரும் விழா உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும்.
தந்தை பெரியாருடைய பிறந்த நாளிலே 17ஆம் தேதி முப்பெரும் விழா எப்பொழுதும் நடக்கும். கட்சியினுடைய துவக்க விழா அந்த நாளும், அதே போல பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளும் இணைத்து இந்த மூன்று விழாவும் ஒன்றாக முப்பெரும் விழாவாக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மிகச் சிறப்பாக நடத்தி வருகிறது. இந்த முறை கரூரில் நடத்த வேண்டும் என்று தளபதி அவர்கள் சொன்னார்கள். அதிலே நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் அதை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் சென்று பார்த்து விட்டு வந்தோம். ஏறத்தாழ ஒரு 3.5 லட்சம் பேர் அங்கே வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல பல்வேறு திட்டங்களை தளபதி அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த திட்டங்களை எல்லாம் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும், அதில் எந்த குறையும் இல்லாமல் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக துணை முதலமைச்சரிடத்திலே பல பொறுப்புகளை ஒப்படைத்து அதை ஆய்வு செய்கிற அந்த பணிகளை அவரிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த பணியும் நடக்கிறது. எனவே முப்பெரும் விழா மிகப்பெரிய அளவிலே நடக்க இருக்கிறது. அதற்கு பின்னாலே வருகிற 20ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி மாவட்டங்களிலே பெரிய அளவிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை ஈரோடு காளை மாட்டு சிலை அருகிலே, சிம்னி ஹோட்டல் அருகிலே அந்த பெரிய இடம் இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் 20ஆம் தேதி மாலை 5 மணிக்கு துவங்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல்வேறு திட்டங்களை தளபதி அவர்கள் செய்திருக்கிறார்கள். அது மகளிருக்கு நிறைய திட்டங்கள், அது மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும், பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணம் செய்வதாக இருந்தாலும், அதே போல குழந்தைகள் காலை உணவு அந்த திட்டம் இன்றைக்கு மகளிருடைய உள்ளத்தை நெகிழ வைத்திருக்கிறது. அதே போல பல பேர் படிப்பதற்கு உயர்கல்வி போகாமல் தங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர்கள் பாதியிலே படிப்பை நிறுத்துகிற நிலை இருந்தது. அதற்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லி தளபதி அவர்கள் அரசுடைய சார்பாக கொடுத்த காரணத்தால் இன்றைக்கு அந்த எண்ணிக்கை கூடியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கல்லூரிகளை இடங்களை இன்னும் அதிகப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாண்புமிகு தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு இன்றைக்கு துவக்கி வைக்கிறார்கள். 2000 ரூபாய் கொடுக்க, 18 வயது வரை 2000 ரூபாய் மாதம் கொடுக்கப்படும் என்று இன்றைக்கு அதை துவக்க இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு தான் நாங்கள் போகிறோம். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகள் கவனிக்கப்படாமல் இருந்தவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் தான் அந்த பெயரை வைத்து அவர்களுக்கு ஒரு பெருமையை சேர்த்தார். இன்றைக்கு தளபதி அவர்கள் அதற்காக கட்சிகளை ஒரு தனி அணியை உருவாக்கி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உள்ளாட்சி அமைப்புகளிலே ஒரு 14,000 பேர் அவர்கள் பிரதிநிதிகளாக அங்கே வருவதற்கு ஒரு ஏற்பாட்டையும் செய்து கொடுத்திருக்கிறார். எனவே இப்படி பல்வேறு திட்டங்கள் நம்முடைய மாவட்டத்திலே பல திட்டங்களை தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அத்தனைக்கும் சொல்லுவதென்றால் நீண்ட நேரமாகும். எனவே அதற்கெல்லாம் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தளபதி அவர்களுக்கும் உதய் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நம்முடைய மாவட்டம் முன்னேறுவதற்கு நம்முடைய நிர்வாகிகள் எடுக்கிற முயற்சிகள் பெரிய அளவிலே இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எடுத்த உறுதிமொழியை நாங்கள் மட்டுமல்ல, எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த கொள்கைக்கு சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, இது தமிழ்நாட்டிற்கான பாதுகாப்பு என்பதிலே மனம் வைத்து அவர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை மட்டும் இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.